Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நாலு வகையான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டில் முட்டை போட்ட ஊத்தாப்பம் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறமா எப்பயும் போல் நார்மலாக நம்ம ஒரு தோசை ஊற்றிக்கலாம். அதில் இப்போ அது கூடவே ஒரு முட்டையை உடச்சி அது கூட சேர்த்துக்கலாம். முட்டை தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம ஃபுல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் இது மேலே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலவே பொடி பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டையும் இது மேலே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இட்லி பொடி இது மேலே தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக போதும், நிறைய சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது முட்டை ஊத்தாப்பன்றதால கண்டிப்பாக மிளகுத்தூள் சேர்த்து தான் ஆகணும். அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகுத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா தோசைக்கு வெளி பக்கமாகவும் உள்பக்கமாகவும் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது தோசை நல்லா வேகிற வரைக்கும் விட்டுடலாம். தோசை நல்லா வெந்ததுக்கப்புறமா தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டு ஒரு ஒன் மினிட் அப்படியே வேகட்டும் விட்டுடலாம். தோசைக்கு மேலேயும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு முட்டை ஊத்தாப்பம். பார்க்குறப்பவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, முட்டை ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். இப்போது அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா ஊத்தாப்பம் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் தோசை நல்லா வரும். பாருங்கள், அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா மாவு எடுத்து இப்போ நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறமா இது கூடவே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடி பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இது கூட பீன்ஸு சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறமா இட்லி பொடி இட்லி பொடி இதுக்கு மேலே ஃபுல்லாக நல்லா தூவி விட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி பொடியாக இருந்தாலும் சரி தான், கடையில் வாங்கின இட்லி பொடியாக இருந்தாலும் சரி, எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக தூவி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் தோசைக்கு மேலேயும் தோசையை சுற்றி வெளி சைடும் நம்ம எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க ஊத்தப்பம். இதுக்கப்புறமா தோசை நல்லா வெந்துடுச்சு. நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த சைடு நல்லா வேகட்டும். இப்போது இந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மறக்காமல் நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இதை சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இது கூட சட்னி, சாம்பார் எது வேணால் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் குருமா குழம்பு தாங்க வச்சுருக்கோம். ரெண்டும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. இதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு ஒரு டம்ளரில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்ச வெங்காயம், பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி டம்ளரில் போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பீட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும் ஆம்லேட்டு. பாருங்கள், நல்லா அடித்து விட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. அவ்வளோதான். இப்போது இது கூட நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டதால் இப்போது உப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் இதில். இதுக்கு மேலே பெப்பர் நல்லா தூவிக்கலாம். பெப்பர் நிறையவே போட்டுக்கலாம், அப்படின்னா தான் ஆம்லேட் நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள், மேலே ஃபுல்லாக நிறைய பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போது ஒன் சைடு வந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் இது நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பி வருதுன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஆம்லேட்டு. நீங்களும் இந்த மாதிரி மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம் வாங்க. அவ்வளோதாங்க, சாஃப்டான ஆம்லேட் ரெடி.
அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு பொடி தோசை தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு பொடி தோசை வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு மெலிசாக தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா பொடி தோசைக்கு மெலிசாக ஊற்றுனா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தோசையை ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பூண்டு பொடியை அதுக்கு மேலே நல்லா சேர்த்துக்கலாம். இது பொடி தோசைன்றதால நிறையவே பொடி சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், ஃபுல்லாக பொடி போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் மூடி போட்டு மூடிட்டு நீங்கள் திருப்பி போடாமலும் அப்படியேவும் சாப்பிட்லாம். இதுக்கு மேலே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய்யும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. இது மெலிசாக ஊற்றுனதால சீக்கிரமாக வெந்துடும். நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, பூண்டு பொடி தோசை ரெடி. இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இப்போது பூண்டு பொடி தோசை ரெடி. இது கூட நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணால் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்ச நாலு டிஷ்ஷும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.